ஒருவரைப் பங்கில் உடையாள் குமாரன் உடை உடைமணிசேர் திருவரை கிண்கிணி ஓசை ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெருவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப் பருவரைக் குன்றும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டதே. ஒருவரைப் பங்கில் உடையாள் குமாரன் உடை மணிசேர் திருவரை கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெருவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப் பருவரைக் குன்றும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டதே. தனிப்பெரும் தலைவராகிய சிவபெருமானை தனது வலது பக்கத்தில் உடையவளாகிய உமாதேவியாரது திருப்புதல்வராகிய திருமுருகப்பெருமானின் உடைக்கு மேல் கட்டும் மணிகள் பொருந்திய அழகிய இடையில் விளங்குகின்ற கிண்கிணியின் ஒலிபட்ட மாத்திரத்தில் அசுரர்கள் துணுக்கிற்று அஞ்சி நடுங்கவும், எட்டு திசையில் உள்ளவர்கள் செவிட செவிடுபடவும், குலமலைகள் எட்டும் பெரிய பொன் மலையாகிய மேருவும் அடிபெயர்ந்து அதிர்ந்து போயின. தேவர்களுக்கு அசுரர்களால் ஏற்பட்ட பயமும் அழிந்து விட்டது.
முருகனுக்கு ஹரோஹரா. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஹரோஹரா. சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஹரோஹரா. கந்தர் அலங்காரத்தில் பதிமூணாவது பாடலாகிய இந்த ஒருவரை பங்கில் உடையார் குமாரன் என்ற பாடலை பார்க்கலாம். ஒற்றை மறுப்பும் ஓர் இரண்டு கரதளமும் வெற்றி முகத்தில் விலங்கு விழிமூன்றும் கொண்ட தண்டைக்கால் வாரணத்தை எப்பொழுதும் தன் மனத்தே கொண்டக்கால் வாராது கூற்று. விநாயக பெருமானை நினைத்தவருக்கு கூற்று கிடையாது.
ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடை மணி சேர் திருவரை கிங்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. சூரபத்மாதிகளை கொல்லறதுக்காகத்தான் முருகப்பெருமானுடைய அவதாரம். இந்த அவதார நிகழ்ச்சியை எடுத்து சொல்லக்கூடிய பாடல் கந்த புராணத்துக்கு நிகரான பாடல் இந்த பாடல். சூரபத்மாதிகள் முரு சிவபெருமானிட்ட தவம் இருந்து வரம் பெற்றார்கள். சிவனுடைய அம்சமாகிய ஒருவர் தான் அவர்களை கொல்ல முடியும் என்கின்ற வரத்தை பெற்றார்கள். சிவனாகவே முருகப்பெருமான் வந்து தோன்றி, சிவனுக்கும் முருகனுக்கும் வித்தியாசம் கிடையாது, வந்து தோன்றி வேலினாலே சூரபத்மாதிகளை அழித்து வெற்றி பெற்றான் முருகன் என்பதுதான் கந்த புராண கதை. அந்த கந்த புராண கதைக்கு ஒரு செருகலா ஒரு ஆதாரமா இந்த பாட்டை கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். இந்த அலங்காரத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னா, எல்லாத்துலயும் உசரமா இருக்கக்கூடிய தெய்வத்தை எல்லாத்த விட உயரமா எல்லாத்த விட முக்கியமா இருக்கக்கூடிய தெய்வத்தை பற்றி இங்கே பேசுகிற ஒரே ஒரு வார்த்தையிலே ஒருவர் அப்படின்னு சொன்னா இவனே என மால் அயனோடு அமரோர் இறையோன் எனவே மறையோதும் ஒருவன். வேதங்கள் எல்லாம் போற்றக்கூடிய ஒருவன், அவன் ஒருவனே தான் எல்லாத்துக்கும் முன்னவன். ஏகோ தெய்வம், ஏகோ தெய்வம், ஒரே தெய்வம், ஒன்றே தெய்வம், ஒருவனே, ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்று சொல்லுகின்ற அளவிலே எல்லா தெய்வமும் சிவபெருமானுக்குள்ள அடங்கி போச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் சிவலிங்கமா ரூபம் எடுத்துண்டா அந்த மேலே இருக்கிற சிவலிங்க ரூபம் சிவபெருமான், அது கீழே உள்ள போயிருக்கிற பாதி மகாவிஷ்ணு, அந்த நடுவுல இருக்கக்கூடிய வளையமானது ஆவுடையார் அம்பிகை, அதுக்கு கீழ்ப்பக்கம் கீழே இருக்கிற வட்டம் பிரம்மன், இந்த தேவாதி தேவர்களெல்லாம் அடிப்பக்கம் சூரியன் அடியில. ஆக மொத்தம் ஆறு தேவர்களும் அந்த நவகிரக சிவ அந்த சிவரூபத்திலே இருக்கிறார்கள். சிவனே முருகன் என்பதனாலும் அம்பிகையே விநாயகர் என்பதனாலும் சிவனுக்குள்ளேயே முருகப்பெருமான், அம்பிகைக்குள்ளேயே விநாயகப் பெருமான், வாமேகாம் சங்கரின் தேவின்னு சுவாமிக்கு இடது பக்கத்துல பார்வதி தேவி, சங்கர நாராயணனா சொன்னாலும் சுவாமிக்கு இடது பக்கத்துல மகாவிஷ்ணு. ஆக பார்வதி தேவியும் மகாவிஷ்ணுவும் ஒண்ணு. ரெண்டு பேர் கையிலையும் துர்கா, நீங்க துர்கையை பார்த்தோம்னா துர்கை கையிலையும் சங்கு சக்கரம் இருக்கு. துர்கையும் விஷ்ணுவும் ஒண்ணு ஒண்ணுதான், அவங்க வேறு கிடையாது. ஆக சங்கர நாராயணனும் அர்த்தநாரீஸ்வரரும் ஒண்ணுதான். அந்த சிவபெருமானை எடுத்து எல்லாம் ஒன்றாயிருக்கிற தெய்வத்தை சொல்லி அந்த சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் இங்கே அருணகிரிநாதர் ஒரே ஒரு வார்த்தையிலே ஒருவனைன்னு போட்டுட்டார். இந்த ஒருவன் ஆகிய திருப்புகழ் எல்லா பாட்டையும் ஒரு திராசுல ஒரு பக்கமும் திரு எழுக்கூற்றுக்கு ஒரு பக்கம் வச்சா ரெண்டும் சமமா இருக்கும்னு சொல்லுவாங்க பெரியவர்கள். காரணம் என்னன்னா, திரு எழுக்கூற்றுக்கையில தாரக பிரம்மத்தில பாட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஓர் உருவாகிய தாரக பிரம்மத்து ஒரு வகை தோற்றத்து இருமரபு எய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவாதாயினு சொன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஓர் உருவாகிய தாரக பிரம்மம் ஒருவனே தேவன். அந்த ஒரு தேவன் ஆகிய சிவபெருமானை எடுத்து சொல்லுகிறார். அந்த தாரக பிரம்மம் ஒரு வகை தோற்றத்து ஒன்னாதான் இருக்கு. இரு மரபு எய்தி இரண்டாக பார்வதி பரமேஸ்வரராக மாறி அவர்கள் இருவரும் ஒன்றாய் ஒன்றி அர்த்தநாரீஸ்வரராகி ஒரு இருவரில் தோன்றி அந்த ரெண்டு பேர்ல தோன்றினா முருகப்பெருமான் சோமாஸ்கந்த ரூபம். இந்த சோமாஸ்கந்த ரூபம் தான் கோவில்ல தேர்ல எடுத்து வைப்பாங்க. அங்க திருவாரூர்ல கொண்டு வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வச்சது அந்த சோமாஸ்கந்த ரூபம். ஆக இந்த தாரக பிரம்மமாகிய ஒற்றை ஒன்றை ஓருருவாகியதை ஒன்றுன்னு சொன்னாரு, ஒருவரைன்னு சொன்னார் அருணகிரிநாதர். ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன். ஒருவரை பங்கு சிவபெருமான பங்குல வச்சுட்டான பார்வதி தேவி. பிருங்கி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு மூணு காலு. அவர் என்ன பண்ணினார், சிவபெருமானை தனியா, விஷ்ணுவை தனியா, பிரம்மனை தனியா, தனித்தனியா வழிபட்டார். அம்பிகையோட சேர்த்தாம துர்கையை விட்டுவிட்டார், லக்ஷ்மியை விட்டுவிட்டார், சரஸ்வதியை விட்டுவிட்டார். தனியே வலம் பண்ணிட்டு வந்தார். இதனால கோபம் அடைந்த தேவியர்கள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு என்ன வழி பண்ணலாம் நினைச்சுட்டு இருந்தா. அந்த சமயத்துல ஒரு நாள் பார்வதி பரமேஸ்வரர் உட்கார்ந்து இருக்கிறத வண்டா மாறி சிவபெருமானுக்கு பார்வதிக்கு நடுவுல போய் சிவபெருமான் மட்டும் வலம் வந்துட்டு போனான். கோபம் கொண்ட பார்வதி சிவபெருமான்கிட்ட கேட்டா, இது அநியாயம் அல்லவா, தாயை விட்டு தந்தையை மட்டும் கும்பிடுவானா, என்ன அர்த்தம்னு கேட்டா. அப்ப சுவாமி சொன்னார், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆயிடலாம், அவன் என்ன பண்றான் பார்க்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆயிட்டா அவன் வந்தான், அந்த அரக்கன் வந்தா நடுவுல போறது, அந்த முனிவர் வந்தார், நடுவுல புகழது வழி பார்த்த உடனே சுவாமி அவனை அடிச்சு இந்த மாதிரி அவனை கீழே வீழ்த்தி விட்டார். அவன் வந்து அழுது கடைசியில சிவபெருமான் இரண்டரை கலந்து பார்வதி பரமேஸ்வராக அர்த்தநாரீஸ்வரர் நின்றாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் திருச்செங்கோடு ஒண்ணு, ரெண்டு திருவண்ணாமலை. அதனாலதான் திருவண்ணாமலையில கார்த்திகை அன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரர் விக்கிரகத்தை வெளியில கொண்டு வரா. அர்த்தநாரீஸ்வரர் விக்கிரகம் எல்லாத்த விட உயர்ந்தது. அந்த அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய இடம் திருச்செங்கோடு. திருச்செங்கோடு மலையில விபூதியாலே சுயம்புவாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கு அந்த ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் சொன்னாங்க. இந்த ஓரொரு வார்த்தைக்கும் அவ்வளவு அழகு அருணகிரிநாதர் போட்டிருக்கிறது. ஒருவரை அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமானை, அப்புறம் பங்கில் உடையாள்னா பார்வதி தேவி, வாமேகாம் சங்கரின் தேவி, இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ற அம்பாள்.
பிரபஞ்ச சிருஷ்டி முகல் ஆஸ்யகாயம். அவ சிரிக்கிறா, அந்த சிரிப்புல உலகமெல்லாம் சிருஷ்டி ஆடுதான். பிரபஞ்ச முகலாஸ்யகாயம், பிரபஞ்ச சிருஷ்டிய முகலாஸ்யகாயம் சமஸ்த சம்ஹார தாண்டவாயம். எல்லாத்தையும் அவ சிருஷ்டி பண்ண அத்தனையும் அழிச்சு விடுறாரு சிவபெருமான். சமஸ்த சம்ஹார தாண்டவாயம். ஜெகத் ஜனன்யை, ஜகத்துக்கு ஜனனம் கொடுக்கக்கூடியவள் பார்வதி தேவி. ஜெகத் ஜனன்யை ஜெகதேக பித்ரே, இந்த ஜெகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஜெகதேக பித்ரே நமசிவாயைச்ச நமசிவாய. சிவனும் பார்வதியும் சேர்ந்து ரெண்டு பேரும் சிவாதான். அதனால அர்த்தநாரீஸ்வரர் சொல்ற இந்த பாடலை சொல்லி அந்த ஒரு பெரிய விஷயத்தை இந்த ஒரு வார்த்தையில போட்டிருக்கார். ஒருவரை பங்கில் வலது பக்கத்தில் சிவபெருமானை கொண்ட இடது பக்கத்தில் அம்பிகா இருக்கக்கூடிய உடையாள், அப்படிப்பட்ட சிவபெருமான், சிவபெருமான் தனக்குள்ளே உடையாள் குமாரன், குமாரனா முருகப்பெருமான். குமரா என்று ஓர் கால் சொன்னால் அமராவதி ஆழ்வார் அன்று யமராஜன் யமராஜன் கைப்புகுதார், பேரூரான் தாழ்புகுதார், தாய் உதர பைப்புகுதார், தேரார் பயம் பிறப்பே இருக்காது, யம பயம் இருக்காது. அந்த பயம் எப்படி இல்லாம இருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டா குமரன். அந்த குமரன் என்கின்ற வார்த்தை இதுக்குள்ள போட்டு தேவர்களுக்கு பயம் கட்டதேன்னு சொல்ற இந்த வார்த்தைக்காக குமரன் இங்க போட்டாரு. என்றும் அழகாக இருக்கக்கூடிய, என்றும் வாழை குமரேசன் என கருதின்னு சொன்னார். என்றும் இளமையாக இருக்கக்கூடிய முருகனுக்கு பெயர் குமரன். என்றும் திருமணமாகாத பிரம்மச்சாரியாக இருந்த குமரனுக்கு குமரன் என்ற பெயர். ஒருவரை பங்கில் அம்மா அப்பா சொல்லி குழந்தையா சொல்லும் போது இங்க குமரனா இருக்கான்னு சொன்னார். வள்ளி தெய்வானை கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் சுப்பிரமணிய சுவாமியார். ஒருவரை பங்கில் உடையார் குமாரன் உடைமணி சேர் திருவரை கிங்கினி ஓசைப்பட்டு. இந்த உடைமணி சேர்றது இப்படி முருகப்பெருமான் அழகாக இருக்கான், அவனுடைய அழகு என்னன்னு அருணகிரிநாதர் வர்ணிக்கிற ஒரு சிறப்பான பாடல். எய்தறிய அருமுகமும் மணிமுடியும் வைரமிடையிட்டு சமைந்த சுட்டி கலங்களும் துங்க நீள் பன்னிரு கீழ் கருணை விழிமலரும் இலகு பதினொரு குழையும் ரத்ன குடம்பையும் பத்மக்கலங்களும் செம்பன் நூலும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் மணியிடையில் முத்தச் சதங்கையும் சித்திர சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரன் கிரிகுமரி உடன் உருகு முக்கட்சிவன் பெறும் சட்புத்திர உம்பர்தம் தம்பிரான. இந்த பாட்டோடைய ரகசியத்தை அப்படியே எழுதியிருக்கிற பாட்டு மாதிரி இந்த திருப்புகழ் அமைந்திருக்கிறது. மொழி புகழும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடம் அப்படின்னு சொன்னாங்க. கால் அப்படின்னா கணக்குல கால், கால் பங்கு. அரை அப்படின்னா அரை பங்கு. இந்த உடம்புல பாதியே இருக்கக்கூடியது அரை. அதனாலதான் இடுப்புல அரை கிங்கிணி போட்டாங்க, அரைஞான்னு போடுறது வழக்கமா வந்தது. உடம்ப ரெண்டா பிரிச்சா இடுப்புக்கு கீழே பாதி, இடுப்புக்கு மேல பாதி. அந்த பாதி பாதியா இருக்கிறத எல்லாம் வரிசையா பேசுறாரு அருணகிரிநாதர். பாதி பாதியா இருக்கிற பரமசிவனும் பார்வதியும் பேசினார். இப்படி நேரா இருக்கிற பாதி ரெண்டு, குறுக்க இருக்கிற பாதி ரெண்டுன்னா அரை, இடுப்பும் மேலும். இந்த அறைய பேசுறார். காரணம் பாருங்க எவ்வளவு அழகு இந்த ஒரு பாட்டுல அந்த இடுப்ப பேசுறது அரை கிங்கிணி, திரு அரை கிங்கிணி, திரு தெய்வத்துக்காக திரு அவர் அறையில இருக்கிற கிங்கிணி ஓசைப்பட அந்த கிங்கினி அசைஞ்சுதான். இப்ப இதுல ஒரு விஷயம் பார்க்கலாம். அணுவுக்குள்ள ஒரு அசைவு இருந்தா தான் எல்லா அசைவுமே அதுலயே இருக்கு. அந்த அணுவில் இருக்கிற அசைவு அருணகிரிநாதர் பாடுறார், பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதல் ஆகிய பூதம் பலவும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளான்னு சொல்றார். அந்த அணுவில் அசைவு இருக்கே, அந்த அசைவு என்னன்னு கேட்டா குண்டலியிலே நாதம் பட்டு அந்த நாதத்தினாலே அசைவு ஏற்பட்டு குண்டலினி எழுந்து அந்த ஆறு சக்கரத்திலையும் போய் சகசிர தளத்திலே இறைவனை காட்டி கொடுக்கிறது. அந்த குண்டலினி எழுகின்ற அசைவுக்கு சத்தம் தான் காரணம், நாதம். அந்த நாதம் என்னன்னா பீஜாட்சர மந்திரம் தான் நாதம். அந்த நாதம் எப்படி இருக்குன்னா முருகனுடைய இடுப்புல இருக்கிற மணின்னு சொல்றாரு. அந்த மணி அசையும் போது சரவண பவான் மந்திரம், பீஜாட்சர மந்திரம் வருதான். அந்த மந்திரத்தை கேட்டு குண்டலினி சக்தி எழுந்து மேலே போகிறது, முருகனுடைய காட்சி கிடைக்கிறது. தேவர்களுக்கு பயம் கட்டு சூரபத்மாதிகள் அழிகிறார்கள். இப்படி எடுத்துக்கலாம். தேவ இன் முருகன் புறப்படுவானா சண்டை போடுவானான்னு சந்தேகப்பட்டு இருந்தான் தேவேந்திரன். மயிலா மாறி தாராக்கணம் இருக்கக்கூடிய நட்சத்திர உலகத்துக்கு போய் கார்த்திகை பெண்கள் இருக்கிற இடத்துல முருகன் என்ன பண்ணுவானா, இந்த குழந்தை எங்க போய் சூரபத்மாதிகளை கொல்ல போறது, சிவபெருமான் முருகனை பெத்து கொடுத்துட்டாரு, அவன் பொறறதுக்கே படாத பாடுபட்டான். அங்க சிவன் தபசுல இருந்தா, அம்பா தபசுல இருந்தா, மன்மதன் வந்து காதலை ஏற்படுத்தினா நடக்கல, மன்மதன் எரிஞ்சு போனா, சிவபார்வதி கல்யாணம் ஆச்சு. அப்புறமும் சுவாமி பார்வதியும் தபஸ் பண்ணிட்டு இருந்தா என்னைக்கு குழந்தை பிறக்கும் தெரியல. இவ்வளவு கட்டத்துல நம்பிக்கையே இல்லை தேவேந்திரனுக்கு. இந்த சூரபத்மாதிகளை கொல்ல முடியுமா? வெண் சுமந்த தேவர்களை மண் சுமக்க வச்சானே சூரபத்மன், அவன் எல்லாரையும் கூப்பிட்டு சிறையில அடைச்சான். அத்தனை பேருக்கும் தொல்லை கொடுத்தான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிறையிலே மாண்டார்கள், அழுதார்கள், தொழுதார்கள். பிரம்மனை கூப்பிட்டார், சிவனை கூப்பிட்டார், விஷ்ணுவை கூப்பிட்டார், யாரும் வரல. முருகனை கூப்பிட்டான். முருகன் ஓடோடி வந்து இவர்களை காப்பாத்துறதுக்காக சூரபத்மாதிகளை அழித்து இவர்களை எல்லாம் ரட்சணம் செய்வான் என்கின்ற காரணத்துக்காக மயில்ல முருகன், குழந்தை முருகன் ஏறின உடனே அசைஞ்ச ஓசை, இடுப்புல இருக்கிற உத்தியானத்துல அந்த மணிமேகலையில இருக்கிற மணிகள் அசைஞ்ச ஓசை கேட்டு அரக்கர் வெறுவர பயந்துட்டாங்களா அரசர்கள்லாம். திடுக்கிட்டு பயந்துகிட்டு அரக்கர் வெறுவர, அரக்கரெல்லாம் சத்தம் கேட்கறதே நம்ம சுத்தி விடுவோமான்னு பயந்து விட்டாங்களாம். செவிடுபட்டு திக்கு செவிடுபட்டு எட்டு திக்கும் அட்ட திக்பாரர்கள்லாம் காதை அடைஞ்சு போயிட்டான். செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்பருவரை குன்றும் அதிர்ந்தது. தேவர் பயங்கட்டது. மேரு, நிஷாத பர்வதம், ஹேமகூடம், இமயகிரி, மால்யவதி, கந்தமாதன பர்வதம், விந்திய வெற்பு, கைலாச பர்வதம், இது ஏழு எட்டும் அது கூட கிரௌஞ்ச பர்வதமும் சேர்ந்து ஒன்பது விஷயம் அசையறது, மலைகளே குலுங்கிறது. முருகப்பெருமானுடைய திரு அறை கிங்கினி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்பருவரை குன்றும் அதிர்ந்தது. அதிர்ந்தன, அதிர்ந்தனன்னு சொல்லும்போது புளூரல் இந்த சிங்குலரா சொல்லாம புளூரல்ல சொல்லியிருக்காரு. அதிர்ந்தன, ஒன்பது மலைகளும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டது. தேவன் பயந்துட்டு இருந்தான் சூரபத்மாதேவி கொள்வாளா மாட்டாளான்னு. முருகன் அசைஞ்சு மயில் ஏறி உக்காந்த உடனே நிரூபணம் ஆயிடுத்து, கண்டிப்பா அசுரர்களை கொன்று நம்ம எல்லாம் காப்பாத்துவார்னு. இந்த ஒரு பாடல் கந்த புராணத்துக்கு நிகரான பாடல். அப்படி ஒரு சிறப்பான பாடலை வரிக்கு வரி அர்த்தம் கொடுத்திருக்க பாடல். சொன்னா சொன்னா தீராத கருத்து நிறைந்த பாடல் இந்த பாடல். ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடை மணி சேர் திருவரை கிங்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்பருவரை குன்றும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டது. வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகன்.